கடந்த மாதங்களாக சில மாதங்களாக நாம் வந்து இந்த அன்னப்பாதையை தூய்மை செய்கிறத பற்றி படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் நமக்கு வேணும்னா நாம் இந்த புத்தகத்தை இதன்படி நடக்கலாம். இது வந்து பரிணாம அறிவியல் அடிப்படையாக கொண்டது. நாம் வந்து நம்ம புலன்கள் பார்த்திங்கன்னா கண்ணால் பார்க்கறது எல்லாமே மூன்றாவது பரிணாமம்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாவது பரிணாமத்தின் மூலமாகத்தான் நாம் வந்து எல்லாம் பார்த்து உணர்ந்துக்கிறோம். தொட்டு பார்த்தல், அப்புறம் சுவைத்து பார்த்தல், முகர்ந்து பார்த்தல், கண்ணால் பார்த்தல், காதால் கேட்டல் என்று புரிஞ்சுக்கிறோம். புரிஞ்சுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவடிக்கையை ஈடுபடுறோம். இதில் வந்து இடைச்சலாக இருக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா மனம். மனம் ஒரு 5 வகைப்பட்டது. அது வந்து பார்த்தா நுகர்வு அடிப்படையாக கொண்டது. மனம் 5 அடிப்படை கொண்டது, அது நுகர்வு அடிப்படை கொண்டது. அது பசியோடு சேர்ந்து விளையாட்டு பண்ணுது. அங்கே பசியும் ருசியும் சேர்ந்து மனிதனை கொலை செய்கிறது. சரிங்களா? ஜீரநீர் சுரந்தாவே மரணம் நிச்சயம். சரி, இப்போ நாம் இதை எப்படி செய்வது? முதல்ல வெங்கடேசன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். அதை விண்வெளியிலிருந்து எப்படி உடம்பு சக்தி எடுத்துக்கிறது? நாம் நினச்சோம்னா இயற்கை சக்தி வசியப்படுத்த முடியும். மனம் நினைக்கணும், மனம் வந்து நல்லது நோக்கி போகணும். அதுக்கு வந்து நல்ல விதத்தில் செலவு பண்ணணும். நீங்கள் எத்தனையோ பணம் சம்பாதிக்கிறீங்க, நல்ல வழியில் செலவு பண்ணுறோமான்னு பார்த்தா கிடையாது. தவறான வழியில் தான் எல்லோரும் செலவு பண்ணுறதாக நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? நல்ல வழியில் சிறிதளவு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா, ஒரு நல்ல விதையை வந்து பூமியில் போட்டிங்கன்னா 100 வருஷத்துக்கு அது நன்மை தருதில்லை. அதே மாதிரி தான் இந்த தேர்ந்தெடுப்பு ரொம்ப முக்கியமான. அப்போ நல்ல வழியில் செலவு பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணும். அர்னால்ட் லெக்ரெட் என்கிற ஜெர்மனி டாக்டர் அவர் என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, உடம்புலேருந்து விண்வெளியிலேருந்து சக்தி எடுத்து வாழ்றது எப்படி, அதாவது ஆகாயத்தை எப்படி வசியப்படுத்துறது. ஆகாய வசியம்னு சொல்கிறாங்க இல்லையா? நீர் வசியம், காற்று வசியம், ஆகாய வசியம், அப்புறம் வந்து ஆரோக்கியத்தை வசியப்படுத்துறது, அப்புறம் நல்ல வழியில் பொருளிட்டு வசியப்படுத்துறது. இப்போ நான் நல்ல வழியில் பொருள் ஈட்டிட்டு இருக்கிறேன். நான் வந்து என்னுடைய உணவு தேவை வந்து ரொம்ப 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 குறைச்ச அளவுக்கு போயிருக்குது. ஆக உணவு தேவை குறைந்த அளவில் வாழ முடியும், மிச்சதை உடம்பு வெளியிலிருந்து எடுத்துக்குது அப்படிங்கிறத நாசா விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. 2002 ஹீரரத்ன மனேக் என்கிற ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரை ஆராய்ச்சி பண்ணாங்க. கிட்டத்தட்ட 20 டாக்டர்கள். இதெல்லாம் வந்து புத்தகத்தில் இருக்குது. நீங்கள் நாசா வெப்சைட்டில் போய் சன் கேசிங் மேன் அப்படின்னு போடுங்க. Sun gazing man NASA tested the sun gazing man for the space travel அப்படின்னு போடுங்க. Sun gazing man NASA tested the sun gazing man, NASA tested the sun gazing மேன்னு கூகுளில் போடுங்க, வந்துடும். முழு வரலாறு இருக்கும். ஏன்னா அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா விண்வெளிக்கு போகலாம் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஐயம் நீங்கினால், ஐயம் என்கிற பசி நீங்கினால் வானத்தை வசப்படுத்த முடியும். பசி தாகத்தை கட்டுப்படுத்திட்டோம்னா விண்வெளிக்கு போகலாங்கிறத தத்துவம். இதுக்கு பற்றி திருக்குறள் வந்து ஒரு குறிப்பு சொல்லியிருப்பார்.
பசி தாகத்தை நீக்கினால், ஐயம் நீங்கினால், ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு வையத்தின் வானம் அணிந்துரைக்குன்னு சொல்லுவார். ஐயம் நீங்கினால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். ஐயம் நீங்கினால் விண்வெளியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லியிருப்பார் என்று நான் கருதுகிறேன். ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு, ஐயம் என்றால் பசி, ஐயம் என்றால் சந்தேகம், ஐயம் என்றால் பயம், ஐயம் என்றால் கபம், இப்படிலாம் ஐயம்னா உணவு, இப்படிலாம் இருக்குது. ஆக இப்படி ஒரு கூட இருக்குது. பசி நீங்க பெற்றால் நீங்கள் விண்வெளிக்கு பயணம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. திருவள்ளுவர் வந்து ஒரு முன்கூட்டியே சொல்கிறார். ஒரு திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருன்னா முன்பே சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்காரு? Here before Thiruvalluvar told, here before Thiruvalluvar told about the space travel அப்படின்னு கருதுறது. There is a chance that Thiruvalluvar told about the space travel because he is a great man, he is a great man, he is a super brain man. சரி, ஆக அதுக்கு என்ன பண்ண மாட்டீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் இப்போ இதுக்கு பயிற்சி என்ன பண்ணணும்னா, இன்றைக்கி ஒரு சோதனை பண்ணி பார்த்தா போதுமானது. நீங்கள் சோதனைக்காக மட்டும் இது உண்மையா அப்படின்னு செஞ்சிருக்கு பார்த்தா போதுமானது. சோதனைக்காக மட்டும் செஞ்சு பார்த்தா போதும். நீங்கள் நிரந்தரமாக செய்யணும் அவசியம் இல்லை. இது உண்மையா இது பொய்யா, உண்மையாக செஞ்சு பார்த்தா நமக்கும் வருமா அப்படின்னு நினைக்கிறீங்க பாரு, அவங்களுக்கு தான். இது யாரோ எல்லாரும் செய்யலாங்கிற அர்த்தம் இல்லை. யார் விரும்புகிறாங்களோ ஒரு சோதனை ஓட்டம் மாதிரி செஞ்சு பார்க்கலாம். This is only for the testing purpose. ஒரு வண்டி வாங்க போகிறேன், when you buy the car அல்லது when you buy the bike, there is a chance to test, there is a chance to test drive. After satisfaction the test drive, after satisfaction the testing drive, you can buy the car. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து அந்த சோதனையில் வந்து திருப்தி அடைஞ்சால் தான் தொடர்ந்து செய்வீங்க. அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இது ஒரே வழி காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை கட்டாயமாக வேக வைத்த காய்கறி நிறைய வச்சுக்கிட்டு ஒரு சப்பாத்தி வச்சு சாப்பிடுங்க. இது ஒரு நாள் முறை. அதாவது 11 மணிக்கு ஒரு சின்ன பிரேக் எடுத்து சின்ன ஒரு உணவு பழக்கத்தை வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன சைவ உணவு பழக்கத்தை வச்சுக்கலாம். காலையில் 6 to ஒரு 10 11 மணி வரைக்கும் தண்ணீர் சாப்பிட்றீங்க. மருந்து மாதிரி, மருந்துனா இவ்வளோ தான். அப்புறம் இதுதான் தண்ணி. இது சுத்தமான அரசாங்கம் கொடுக்குற தண்ணி தான் இது. அவ்வளோதான். நாக்கு சுத்தமாயிரும், வயிறு குளிர்ச்சியாக இருக்கும். இது 11 மணி வரைக்கும் சாப்பிட்டுட்டு அப்போ நீங்கள் சாதாரண உணவு, நீங்கள் சைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் மறுபடியும் என்ன பண்ணுறீங்க, repeat, you repeat the water practice. இந்த வாட்டர் ப்ராக்டிஸ் வந்து அப்படியே கொஞ்சம் மாதிரி ஒரு 30 ml இருக்கிற மாதிரி பார்த்துங்க. எப்படியும் சாயங்காலம் 6 மணிக்கு கொண்டு வாங்க. 6 மணிக்கு வருங்கின்ற பொழுது உங்களுக்கு சிறுநீர் வந்து நல்லா பிரிஞ்சிருக்கும். நல்லா 2-3 இடம் பிரிஞ்சிருக்கும். அப்படியே நாற்றத்தோடு வெளியே போயிருக்கும். அது முதல் நாளே உணர முடியும். நீங்கள் எடை போட்டு பார்த்துக்குங்க. சாயங்காலம் கட்டாயம் ஒரு வேலை. இது வந்து ஒரு நாள் பயிற்சின்னு சொல்லுவாங்க. அப்போ காலையில் 6 to 7, 6லேருந்து காலையில் 6லேருந்து சாயங்காலம் 6, இந்த 12 மணி நேரம் பயிற்சி பண்ணால் போதும். இது ஒரு நாள் பயிற்சின்னு வச்சுக்கலாம். This is a format for one day. This is only 12 hour cleaning process and cleaning, 12 hour cleaning process and alimentary canal process.
First water practice and vegetable cleaning practice for avoiding the constipation. ஏன்னா குறைந்த உணவினால் மலச்சிக்கல் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகையினால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு சப்பாத்தி இங்கே வேக வைத்த சப்பாத்தி வச்சு அன்னப்பாதி சுத்தம் பண்ணிக்கோங்க. அப்போ உப்பு காரம் கம்மியாக போட்டு சாப்பிட்டுக்குங்க. அப்படி பண்ணிட்டே இருந்தீங்கன்னா 180 நாளுக்குள் உங்களுக்கு நினைத்த எடை வந்துடும். தினமும் உங்களுக்கு நோய் குறையும், தினமும் எடை குறையும் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். குறிப்பிட்டதுக்கப்புறம் எடை குறையாது. அவரவர் கெட்டுப்போன உடலுக்கு தகுந்த மாதிரி தான் குறையும். எந்த அளவுக்கு உடல் கெட்டு போயிருக்குதோ அந்த அளவுக்கு தான். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கொழுத்திருந்தால் அந்த அளவுக்கு குறையும், இளைச்சிருந்தால் அந்த அளவுக்கு குறையும். எந்த அளவுக்கு ரத்தம் கெட்டு போயிருக்குது, எந்த அளவுக்கு ஊழச்சதை இருக்குதோ, அந்த கெட்ட சதை இருக்குதோ அதெல்லாம் கரைஞ்சி நல்ல சதையில் மட்டும் வாழ்கிற மாதிரி மாறிக்கும். இது ஒரு 6 மாதம் ஆகலாம் அப்படிங்கிறத விஷயம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இந்திய மாநிலத்துக்கு ஒரு கட்டணம் வச்சுருக்கேன், வெளிநாட்டு மாநில கட்டணம் எல்லாம் நன்கொடை தான். நீங்கள் விருப்பப்பட்ட நன்கொடை கொடுத்தீங்கன்னா அந்த புத்தகத்தை அனுப்பி வைக்கிறேன். படிச்சுக்குங்க, தெளிஞ்சுக்குங்க, செலவில்லாமல் வாழ கற்றுக்குங்க. நன்றி.